ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி போடலாமேன்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா தக்காளி என்ன வெ விலை விற்கிது, தக்காளி எப்படிங்கிறத இருக்குது சொல்லிட்டு தான் நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நான் பிரியாணி செய்யலான்னு தக்காளி வாங்கி நல்லா கழுவிட்டு கட் பண்ணலான்னு பார்த்தா இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய புழு இருந்தது. சரி எடுத்து போட்டுட்டு இன்னொரு தக்காளி பார்த்தா அதில் ரொம்ப மெலிஸ் மெலிசாக புழு இருந்தது. சரி கழுவி வச்சுருக்கேன், அதில் எத்தனை தக்காளி போகும்னு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா தக்காளி கிடைச்சது போதும் அப்படின்னு வா வாங்கிட்டு வந்துட்டார். என்னமோ ஐம்பது ரூபா தான் விற்கிது தக்காளி, என்னமோ பத்து ரூபா விற்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டார். எங்கள் கண்ணு தெரியலையா, வாங்கிட்டு வர வேண்டியது, நல்லா வாங்கிட்டு வர வேண்டியதானேன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறார், நீயே போய் வாங்கிக்க வேண்டியது, என்ன ஏன் சொன்ன அப்படின்றாரு. இந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கு சொன்னால் ஒன்றும் பாதியமாக வேலை பண்ணிட்டு வருவாங்க, சொன்னால் மட்டும் கோவம் வரும். சரி விடுங்க, என்ன பண்ணுறது, அவரும் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை தக்காளி இருக்கோ எடுத்து வச்சுட்டு இப்போ கால் கிலோ தக்காளிக்கு மேலே வந்தது பாருங்கள். இது ரெண்டு தக்காளி தானே இருக்குது. அப்புறமா நான் கட் பண்ண கட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தக்காளியாக இருந்தது. எல்லாமே எடுத்து வச்சுட்டு கொடுத்து அனுப்பிட்டேன் நான். இந்த மாதிரி வந்து க தக்காளி வந்து நிறைய புழு வரும், பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் அப்படியே போட்டுருவாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. தக்காளி நல்லா கட் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்காரங்களாம் எப்படி நல்லா தக்காளி வாங்கிட்டு வருவாங்களா, கிடைச்சது போதும்னு இப்படி தான் வாங்கிட்டு வருவாங்களா, இப்படி இல்லைன்னா அவங்க திட்டுவாங்களா, இல்லை நீங்களே போய் வாங்கிக்கணும்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.